Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம ரொம்பவே டிமாண்டிங்கான போச்சம்பள்ளி இக்கட் சில்க் காட்டன் saree தாங்க பார்க்க போறோம். 2 மந்த் கழிச்சு இந்த saree நம்ம சேனல்ல ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். இதுல இன்னும் நிறைய நியூ கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வீடியோலயும் இந்த வாரத்தோட பெஸ்ட் கமெண்ட் வீடியோ வருது. ஸோ எல்லாரும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நாம சூப்பரான போச்சம்பள்ளி இக்கட் சில்க் காட்டன் saree தாங்க பார்க்க போறோம். ரொம்ப டிமாண்டிங்கான கலெக்ஷன்ஸ் நம்ம சாய் டெக்ஸ்ல ஒரு 2-3 டைம்ஸ் போட்டிருக்கோங்க. ஒவ்வொரு டைமும் போட்ட உடனேயே ஸ்டாக் அவுட் ஆகக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ் ஒரு 2 மந்த்ஸ்க்கு முன்னாடி நம்ம சாய் டெக்ஸ்ல போட்டிருந்தோங்க. ஸோ இப்போதான் வந்து நம்ம திரும்பவும் ரீஸ்டாக் எடுத்துட்டு கொண்டு வந்திருக்கோம். இந்த saree பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்க் காட்டன் saree. Saree ஃபுல்லுமே இந்த லைன்ஸ், இக்கட் லைன்ஸ் வச்சு வந்திருக்கோங்க. பாடி போர்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த இக்கட் லைன்ஸ் வச்சு வந்திருக்கும். டபுள் சைடுமே சூப்பரான ஒரு கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கும். சூப்பரான சில்க் சாரிக்கு ஈக்குவலா இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ், யூசர் ஃப்ரெண்ட்லியான ஒரு கலெக்ஷன்ஸ், மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயான ஒரு கலெக்ஷன்ஸ். இதுக்கு நீங்க வந்து ஸ்டார்ச் யூஸ் பண்ண தேவையில்லைங்க, அயன் பண்ண தேவையில்ல. ரொம்ப ஒரு யூசர் ஃப்ரெண்ட்லியான ஒரு கலெக்ஷன். சாரியோட பல்லு போர்ஷன் சூப்பரான ஒரு இக்கட் டிசைன்ஸ்ல வச்சு வந்திருக்குங்க. இங்க கார்னர்ல பாத்தீங்கன்னா இந்த கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கு டபுள் சைடுமே. பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வருது. இதுதான் வந்து சாரியோட பிளவுஸ் போர்ஷன். ஸோ saree பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6.5 மீட்டர் இருக்கும். இந்த Pochampally ikat silk cotton saree market rate நீங்க வெளியில செக் பண்ணி பார்த்துட்டே வாங்கலாம். நம்ம சாய் டெக்ஸ்ல 580க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஏன் இந்த நம்பர் வந்து தெரியுற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இங்க பாருங்க, இது saree number 1. So இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது போச்சம்பள்ளி இக்கட் சில்க் காட்டன் சாரீங்க. ஸோ நிறைய நியூ கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இன்னைக்கு வந்து நிறைய நியூ கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு எந்த saree வேணுமோ இந்த ஸ்கிரீன்ல இந்த சாரியில தெரியுது இந்த நம்பர் தெரியுற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ இதுல வந்து ஒரு ப்ளூனா நிறைய வேரியேஷன்ஸ் இருக்கு கலர்ஸ். ஸோ வந்து நம்மளுக்கு கரெக்டா எந்த சாரின்னு தெரியுதுன்றதுக்காக ஐடென்டிஃபிகேஷனுக்காக நம்பர் போட்டிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா சூப்பரான கலர். இன்னைக்கு போச்சம்பள்ளி இக்கட் சில்க் காட்டன் saree தாங்க பார்த்துட்டு இருக்கோம். எல்லாமே ஒரு சூப்பரான கலர்ஸ்ல கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப டிமாண்டிங்கான saree இது. ஸோ உங்களுக்கு எந்த saree வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. Pochampally ikat silk cotton saree, saree number 3 with blouse கலெக்ஷனுங்க.
நம்ம Sai Texல இந்த கலெக்ஷன்ஸ் ஆல்ரெடி உங்களுக்கு வந்து 580 தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதே ரேட் தான் இப்போவும். இதோட மார்க்கெட் ரேட்ல நீங்க வெளியில செக் பண்ணி பார்த்துட்டே வாங்கலாங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ், ப்ரீமியம் குவாலிட்டியில இக்கட் டிசைன்ஸ்ல கொண்டு வந்திருக்கோங்க. இன்னைக்கு வந்து ஒரு 25 கலர்ஸ்க்கு மேல கொண்டு வந்திருக்கோம். ஸோ ஷேட்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு. அதுக்காக தான் வந்து நம்ம நம்பர் கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு வந்து நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். சாரியோட ரேட் 580 மட்டும்தாங்க. சூப்பரான சில்க் சாரிக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம Sai Texல வாங்கியிருந்தவங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டியில எப்பவுமே நம்ம கொடுத்துருக்கோம். இதெல்லாம் பாருங்க, ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கு இந்த மாதிரியான கலர்ஸ்லாம். ரொம்ப ஒரு யூசர் ஃப்ரெண்ட்லியான ஒரு கலெக்ஷன்ஸ்ங்க இது. யூஸ் பண்ணி வாஷ் பண்ணால் போதும். நீங்கள் மெயின்டெனன்ஸ் வந்து நம்ம நார்மல் காட்டன் சாரிக்கு மெயின்டெனன்ஸ் பண்ணுற மாதிரி கிடையாது. இது அழகாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஃபங்க்ஷன்ஸ் வேர் கலெக்ஷன்ஸ், ஆஃபீஸ் வேர்க்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சூட்டபிளாக இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம Sai Texல கொடுக்குற ரேட்டுமே வந்து ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்ல இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம கொடுக்குறோம். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Pochampalli ikat silk cotton saree ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோங்க. இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு சில்க் சாரிக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய ஒரு கோல்டன் ஜரி பார்டர் வச்சு கொண்டு வந்திருக்கோம். சாரியோட ரேட் 580 மட்டும்தாங்க. உங்களுக்கு 2 சாரி வரைக்குமே 1 kg courier charge தான் வரும். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா 13, சாரீ நம்பர் 13. இந்த வாரத்தோட பெஸ்ட் கமெண்ட் வீடியோ இந்த வீடியோவில் வருது. ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணும், நம்ம Sai Texல சர்வீஸ் எப்படி இருக்கு, எல்லாத்துமான உங்க கமெண்ட்ஸை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
இங்க பாருங்க, சூப்பரான ஒரு Black colour. இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Pochampally ikat silk cotton saree collections. இது பார்த்தீங்கன்னா saree number 16. So இந்த நம்பர் தெரிகிற மாதிரி நீங்கள் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Pochampally ikat silk cotton saree. சாரியோட ரேட் 580 மட்டும்தாங்க. சூப்பரான ஒரு ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ எந்த saree வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா சுங்குடி காட்டன் சாரிலேயே ஸ்மால் பார்டர் வச்ச ஒரு கலெக்ஷன்ஸ் வீடியோ நம்ம போட போகிறோம். அப்பர் பெட் பார்டர் வச்சுது. ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் ரெகுலராக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா கலர்ஸுமே வந்து ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான யூனிக்கான கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு ஃபங்க்ஷன் வேர்லாம் ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. ஸோ வந்து கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Pochampally ikat silk cotton saree collections. இந்த சாரியில மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த இக்கட் லைன்ஸ் இல்லாம இருக்கு. ஆனா சூப்பரான போச்சம்பள்ளி saree, உங்களுக்கு silk saree, Pochampally silk saree collections இது. இதுல வந்து அந்த இக்கட் டிசைன்ஸ் மட்டும் இல்லைங்க. ஸோ எல்லாத்துலயுமே வந்து இக்கட் டிசைன்ஸ் இருக்கு. Saree ஃபுல்லுமே வந்து இந்த இக்கட் டிசைன்ஸ் வரும். சாரியோட ரேட் 580 மட்டும்தாங்க. ஸோ எந்த saree வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.